வணக்கம் மாணவ செல்வங்களே, நான் உங்களை மூன்றாம் வகுப்பிற்கு வரவேற்கிறேன். இன்று நாயும் ஓநாயும் சொல்லக்கூடிய பாடப்பகுதியை பற்றி படிக்க இருக்கிறோம். நாய் பார்த்துருக்கீங்களா? வீட்டில் வளர்க்கக்கூடிய ஒரு செல்ல பிராணி, அப்படித்தானே? ஓநாய் காட்டில் இருக்கும், அப்படித்தானே? ஆமாம். இங்கே வந்து ஒரு பசியால் வாடி மெலிந்த ஒரு ஓநாய் நமக்கு தின்பதற்கு ஏதாவது கிடைக்குமா அப்படின்னு சொல்லி ஒரு காடு முழுவதும் சுற்றி திரிந்தது. ஒரு காட்டுல சுற்றிட்டே இருக்கு, எனக்கு ஏதாவது சாப்பிட கிடைக்குமா அப்படின்னு. அப்போ கொழு கொழு என்றிருந்த ஒரு நாய் மகிழ்ச்சியுடன் எதிரே ஓடி வருவதை பார்த்தது. அந்த நாயை தின்று விடலாமா என்று ஓநாய் நினைத்தது. ஆனால் தான் அப்போது இருந்த சோர்வான நிலையில் அந்த நாயுடன் சண்டை போட்டு தோற்க முடியுமா என்பது சந்தேகமாய் இருந்தது. அதனால் அதனுடன் நட்பாய் பேச ஆரம்பித்தது. அந்த நாயை நம்ம தின்றலாம், அவ்வளோ பசியில அந்த ஓநாய் இருக்கிறது. ஆனாலும் அது கூட அந்த நாய் கூட சண்டை போட்டு நம்ம தோத்துடுவோமோ அப்படின்னு நினைச்சி அது அதனுடன் நட்பாய் ஃப்ரெண்ட்ஷிப்பாக பேசுறதுக்கு ஆரம்பிச்சது. ஓநாய் சொல்லுது பாருங்க, நண்பா நீ எவ்வளவு அழகாக இருக்கிறாய் அப்படின்னு சொல்லி நாய் பார்த்து சொல்லுது. நாய் சொல்லுது, நண்பனே மிக்க மகிழ்ச்சி, நான் சொல்கிறபடி செய்தால் நீயும் என்னை போல கொழு கொழு என்று அழகாய் இருக்கலாம். நீ இந்த காட்டில் இருந்து பசியாயும் பட்டினியுமாக ஏன் துன்பப்படுகிறாய்? என்னுடன் வெளியே வந்துவிடு, நல்ல உணவு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கு. இந்த நாய் இப்படி சொல்லுது. எப்படி சொல்லுது? நீ இங்கேருந்து ஏன் கஷ்டப்படுற? நான் சொல்றது மாதிரி கேட்டேன்னா உனக்கு மூன்று வேளையும் நல்ல சாப்பாடு கிடைக்கும், உன்னை நல்லா கவனிப்பாங்க அப்படின்னு சொல்லி இந்த நாயை ஓநாயிடம் கூறுது. ஓநாய் கேட்கறது, அப்படியானால் நான் என்ன வேலை செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்குது. அப்போ அந்த நாய் சொல்லுது, வேலையாவது கீழையாவது ஒன்றுமே கிடையாது. வீட்டுக்கு வருகிற அறிமுகம் இல்லாத புதியவர்களை விரட்டி அடிக்க வேண்டும். வீட்டுக்காரர்களை பார்த்தால் வாலை ஆட்ட வேண்டும், அவ்வளவுதான். அதற்கு பல பதிலாக பலவிதமான உணவுகள் கிடைக்கும். நமது தலையை வீட்டுக்காரர்கள் அன்பாக வருடி கொடுப்பார்கள். அது ஆஹா என்ன சுகம் தெரியுமா அப்படின்னு சொல்லி இந்த நாய் சொல்லுது. நம்ம என்ன வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லி இந்த ஓநாய் கேட்குது. கேட்ட உடனே இந்த நாய் சொல்லுது, வேலையோ ஒன்றும் இல்லை, நமக்கு தெரியாத ஆட்கள் வந்தால் என்ன செய்யணும்? அந்த வீட்டை விட்டே துரத்தி அடிக்கணும். ஆனால் வீட்டுக்காரர்களை பார்த்தா வாழை ஆட்டணும். அதற்கு அவங்க பலவிதமான சாப்பாடுகளை நமக்கு தருவாங்க, நம்முடைய தலையை வருடி கொடுப்பாங்க.
ஓ அப்படியா, அவ்வளோ சுகமான வாழ்க்கையா, தயவு செய்து என்னையும் அழைத்து செல் நண்பா அப்படின்னு ஓநாய் சொல்லுது. வா நண்பா, என்னுடன் உன்னை அழைத்து செல்கிறேன், இன்றிலிருந்து உனக்கு நல்ல காலம்தான் அப்படின்னு சொல்லி நாயும் அந்த ஓநாயை அழைத்து செல்கிறது. இதோ இப்போதே புறப்படுகிறேன். அது சரி, அது என்ன உன் கழுத்தில் ஒரு கருப்பு பட்டை தொங்குகிறதே அப்படின்னு சொல்லி இந்த ஓநாய் கேட்கிறது. அது ஒன்றுமில்லை வா. ஓநாய் சொல்லுது, ஒன்றுமில்லை என்றால் கழுத்தில் எப்படி பட்டை வந்தது? நாய் சொல்லுது, என்னை சங்கிலியால் கட்டி போடுவதற்கு வசதியாக கழுத்தில் போடப்பட்ட பட்டை, அவ்வளவுதான். ஓநாய் சொல்லுது, என்ன கட்டி போடுகிறார்களா? அப்படியானால் என் விருப்பப்படி எப்பொழுது வேண்டுமானாலும் வெளியே போக முடியாதா அப்படின்னு சொல்லி ஓநாய் கேட்குது. நாய் சொல்லுது, ம்ஹும், எப்பொழுதும் நம் விருப்பம் போல போக முடியாது, அதுல என்ன பிரமாதம் அப்படின்னு சொல்லி இந்த நாய் சொல்லுது. அதற்கு ஓநாய் சொல்லுது, என்ன பிரமாதமா? அதுதான் எனக்கு பெரிய காரியம். எப்படிப்பட்ட வாழ்க்கையா இருந்தாலும் சரி, என் சுதந்திரத்தை விட்டு கொடுக்க மாட்டேன். வீட்டில் மாட்டிக்கொண்டு விதவிதமான உணவுகளை சாப்பிடுவதை விட சுதந்திரமாக காட்டில் அலைவதை மேல் நான் போகிறேன் அப்படின்னு சொல்லி இந்த காட்டுக்கே அந்த ஓநாய் திருப்பி செல்லுது. நம்ம எங்க இருந்தாலும் நம்முடைய வாழ்க்கையை விட்டு கொடுக்காதபடி அந்த ஓநாய் என்ன செய்கிறது, நான் இருக்கிறது மாதிரியே இருந்து விடுகிறேன் அப்படின்னு சொல்லி மீண்டும் காட்டுக்கே சென்று விடுகிறது. சரியான விடையை தெரிவு செய்வோமா? ஃபர்ஸ்ட் ஒன், மகிழ்ச்சி இச்சொல் உணர்த்தும் பொருள் இன்பம். மகிழ்ச்சி இன்பம். இரண்டாவது, ஒன்றுமில்லை இச்சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது ஒன்றும் பிளஸ் இல்லை, ஒன்றும் பிளஸ் இல்லை. மூன்றாவது, அப்படி பிளஸ் ஆனால், அப்படியானால், அப்படியானால். நான்காவது, விருப்பு என்ற சொல்லின் எதிர்ச்சொல் வெறுப்பு. விருப்பு என்ற சொல்லின் எதிர்ச்சொல் வெறுப்பு. அகர முதலியை பார்த்து பொருள் எழுதுக. விதவிதமான வகை வகையான, விதவிதமான வகை வகையான. இரண்டாவது சுதந்திரம். சுதந்திரம்னா என்ன? விடுதலை. சுதந்திரம்னா விடுதலை. மூன்றாவது வருடுதல் தடவுதல், வருடுதல் தடவுதல். நான்காவது பிரமாதம் பெரும் சிறப்பு, பிரமாதம் பெருஞ்சிறப்பு. ஐந்தாவது சந்தேகம் ஐயம், சந்தேகம் ஐயம். அடுத்ததாக சரியான தொடரை சரி எனவும் தவறான தொடரை தவறு எனவும் குறியிடுக. ஒன்றாவது, ஓநாய் தின்பதற்கு எதுவும் கிடைக்காமல் மெலிந்திருந்தது, சரி. இரண்டாவது, நாய் புதியவர்களை கண்டால் விரட்டி அடிக்காது, தவறு. மூன்றாவது, நாயின் கழுத்தில் கருப்பு பட்டை இருந்தது.
அப்படின்னா சரி. ஓநாயின் கழுத்தில் கருப்பு பட்டை இருந்தது. அப்ப என்னது? தவறு. நாய்க்கு கழுத்துல தான் என்ன செய்துச்சு? கருப்பு பட்டை இருந்துச்சு. நான்காவது, ஓநாய் சுதந்திரமாக வாழ ஆசைப்படவில்லை. தவறு, அது ஆசைப்பட்டுச்சு. ஐந்தாவது, ஓநாயை வீட்டிற்கு அழைத்தது. ஓநாயை நாய் என்ன செய்துச்சு? வீட்டிற்கு அழைத்தது. சரி. சரியான சொல்லால் நிரப்புக. ஃபர்ஸ்ட் ஒன், நீ எவ்வளவு அழகாக இருக்கிறாய். நீ எவ்வளவு அழகாக இருக்கிறாய். இரண்டாவது, நாயின் கழுத்தில் டேஷ் இருந்தது. கருப்பு பட்டை. கருப்பு பட்டை. மூன்றாவது, வீட்டுக்காரர்கள் நாயை சுதந்திரமாக வருடி கொடுப்பார்கள். நாயை சுதந்திரமாக வருடி கொடுப்பார்கள். ஐ நான்காவது, வீட்டில் மாட்டிக்கொள்வதை விட அன்பாக காட்டில் அலைவதே மேல். அன்பாக காட்டில் அலைவதே மேல். என்னை தயவு செய்து அழைத்து செல் என்று யார் கூறியது? ஓநாய்.